அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது வந்து இரக்கம் இல்லாத இரக்கம் இல்லாத பெரும் பணம் முதலிகள் பெரும் பணம் முதலிகளுடைய ஜாதகம் எப்படி இருக்கும்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். இரக்கம் இல்லாதவங்களா இருப்பாங்க, அதே சமயத்துல பொறுமையாக இருப்பாங்க. பொறுமையாக இருந்து உங்களுடைய சொத்தை பூரா புடுங்கக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அது மூணு வழிகளில் மூணு வழிகள் மூணு வழிகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் உடைய நபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு இதை எப்படி ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எல்லாமே கேந்திரம், கோணம், அபோக்லியம், இந்த மூணு தான் ஜாதகத்துல முன்னாங்க பன்னெண்டு. அப்ப ஒருத்தன் ஒரு நபர் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு நபர் ஒரு நபர் வந்து நிலமா ஒருத்தட்ட அவர்கிட்ட வட்டிக்கு நீங்க போய் கடன் வாங்கினீங்கன்னா அவர் என்ன சார் உங்க வீட்டு பத்திரத்தை மட்டும் வாங்கி வச்சுக்கிடுவார். இந்த ஆதிபத்தியமுடைய நபர்கள் யார்? இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றான்னா வந்து ஒண்ணு நல்லா அந்த பாண்டு பேப்பர்ல இதுல எல்லாம் கையெழுத்து, செக்ல எல்லாம் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிறவர் யார்? உங்களுடைய எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட்டை வந்து என்ன சொன்னா பாண்டு பத்திரம் எந்த என்ன சொன்னா வீட்டு பத்திரத்தையும் காட்டு பத்திரத்தையும் வாங்கி வச்சுக்கிற ஒரு நபர் இருப்பான். அதுக்கடுத்து செக்கு காசோலை வாங்கிக்கிட்டு வச்சுக்கிற நபர் ஒருத்தர் இருப்பான். அதுக்கடுத்து உங்க ஜுவல்ஸை வாங்கி வச்சுக்கிடுவான். இங்கே இருக்கட்டும், நோ ப்ராப்ளம், நீங்கள் கொடுத்தோன்னே திருப்பி கொடுத்து அது நகை இடம் உள்ள அந்த காலத்தில் வந்து அது இருக்கும். அது வந்து பூரா வந்து கே இருந்த ஆதிபத்தியம். அபோக்கிளியம் அப்படின்னா எந்த எவிடன்ஸுமே அவன் வந்து வாங்கிக்கிட மாட்டான், எந்த எவிடன்ஸுமே வாங்கிக்கிட மாட்டான். ஐயாயிரம் வேணுமா வாங்கிக்கோ, ஐயாயிரம் வேணுமா வாங்கிக்கோ. ஆனால் கரெக்டாக வந்து என்ன சார் மீட்ரு வெட்டி அந்த என்ன நமக்கு தெரியாது, மீட்ரு வெட்டி அந்த வெட்டி இந்த வெட்டி போடுவான். ஆனால் வீட்டில் வீட்டுக்கு போய் இவன் என்ன ஒன்று வாங்கினவன் பணம் கொடுக்கணும். இந்த கேரக்டர் ஒன்று வச்சிருப்பான், மற்ற எதுவுமே வந்து அவன்கிட்ட இருக்காது. இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். லக்கணம் என்று சொல்லக்கூடிய, அதாவது வந்து கே லக்கணம் முதல்ல வந்து என்ன சொன்னா கேந்திரம், சாரி கோணம், கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒன்பதில் எல்லா கிரகங்களும் இருந்தால் கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒன்பதுல எல்லா கிரகங்களும் உட்காந்துருச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து கோணம் கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒன்பதுல வந்து எல்லா கிரகங்களுமே உட்காந்துடணும். ஒன்பது கிரகம் இருக்கு இல்லையா? இல்லை இந்த கோணத்துல வந்து என்ன சொன்னா ரெண்டுல ரெண்டுல கூட வந்து எல்லாம் ஃபுல்லா விரவிருச்சுனாலே அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்ககிட்ட நீங்க கடன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா உயிரை எடுத்துருவாங்க, உயிரை உறுதியை எடுத்துருவாங்க, உயிரை உறுதியை எடுத்துருவாங்க. அப்ப அவங்ககிட்ட போ அவங்க அவங்களுடைய கேரக்டரை நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க இரக்கம் என்பது துளி அளவு கூட இருக்காது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே வந்து அவங்களுடைய ஜாதகத்துல ஒன்று அஞ்சு ஒன்பதுல போய் உட்கார்ந்துருச்சு. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது என்பது கோணங்களாக போய்விட்டது. இந்த கோணத்துல போய் எல்லா கிரகங்களுமே உட்கார்ந்தோம். உங்களுடைய உயிருடைய மதிப்பு, உங்களை பற்றிய மதிப்பு அவர்களிடம் கண்டிப்பாக இருக்காது. நான் எனக்கு வந்து என்ன சொன்னான்னா, நீ என்கிட்ட கடன் வாங்கியிருக்க, எனக்கு பணம் கொடு. இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா ஒன்னாஞ்சு ஒன்பது என்னது, உங்க அப்பன் தாத்தன் பாட்டை சம்பாதிச்ச வந்து பூர்வீகம் தான், அஞ்சுங்கிறது பூர்வீகம் தானே. அதனாலதான் அவன் என்ன செஞ்சிருக்கான், பாண்டு பத்திரம் இது உங்களுடைய வீட்டு பத்திரத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிடுவான். வச்சுட்டு பேசாம இருப்பான், எந்த கவலையும் படவே மாட்டான். நீங்க ஒரு மாசம் வட்டி கொடுக்கலைன்னாலும் கவலைப்பட மாட்டான், எதை பத்தியும் கவலைப்படவே மாட்டான். உங்களுடைய நீங்க ஈடாக கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த சொத்து பத்திரம் மதிப்பை வந்து அடிக்கடி வேலியீடு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்போம். இவன் கொடுத்த பணத்திற்கும் இந்த ஐயா கொடுத்த பணத்திற்கும் நீங்க வாங்கின பணத்திற்கும் எப்படி டேலி ஆகி வருது அப்படிங்கிற அளவு வரைக்கும் உங்களை என்னமே சொல்ல மாட்டாங்க. கொடுத்தா வாங்கி வச்சுக்கிடுவான், அப்படி இவ்வளவு வர வச்சுக்கிடுவான், வச்சுக்கிடுவேன் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு வச்சுக்கிடுவான். ஆனால் எக்ஸீட் ஆகி போகும்போது அவங்கள கூப்பிடுவான், ஐயா வா, இவ்வளோ எக்ஸீட் ஆகி போச்சு, ஒன்று எழுதி கொடுத்துட்றியா இல்லை பணத்தை செட்டில் பண்ணுறியான்ட்டு கரெக்டாக முடிச்சிருவான். இது கோணத்தில் வந்து இந்த ஒன்பது கிரகங்கள் உள்ளே மாட்டி விட்டால், அதிகமான கிரகம் மாட்டி விட்டாலும் தான் ஒரு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒரு ஒன்னோ ரெண்டோ வெளியே இருக்கு சார், மொத்தம் ஏழு அங்கே மாட்டிடுச்சுன்னா அவன்கிட்ட போய் மாட்டிடாதீங்க, புரிஞ்சிச்சா? அதற்கு அடுத்து ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு எட்டு பதினொன்று ரெண்டு சொன்னக்கூடிய, இல்லைன்னா நாலு ஏழு பத்து நாலு ஏழு பத்து நாலு ஏழு பத்து என்பது கேந்திரம். இந்த கேந்திரத்தில் போய் மாட்டினாலும் இதே நிலைமை தான். கேந்திரத்துல போய் எல்லா கிரகம் நாலு மூணு கேந்திரத்துல நாலு ஏழு பத்துல வந்து என்ன சொல்றான்னா அதிகமான கிரகங்கள் ஏழு கிரகங்களில் வந்து ஆறு கிரகங்களோ அல்லது ஏழு கிரகங்களோ போய் மாட்டினாலும் மாட்டினாலும் என்ன நடக்கும்? அவரும் என்ன சொல்றான்னா இறக்க சுபாவம் உள்ளவர் அல்ல, இறக்க சுபாவம் உள்ளவர் அல்ல, இறக்க சுபாவம் உள்ளவர் அல்ல. அப்ப இப்படியே எடுத்துக்கிடுங்க, மூணு பகுதியை பிரிச்சிடும். ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து, இது கேந்திரங்களாகவே வச்சுக்கிடுங்க. இதுல எல்லா கிரகங்களும் மாட்டிவிட்டாலும் அவர் சொத்தை எழுதி வாங்குவதில் குறியாக இருப்பார். அதற்கடுத்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய கிரகங்கள் அனைத்துலையும் போய் உட்கார்ந்தாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த நபரிடமும் என்ன சொல்றாங்கன்னா இரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. எப்படி குறுகியல் மைண்ட் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து அனைத்து கிரகங்களும் மாட்டியவர்களும் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் போய் வந்து அவருடைய கிரகங்கள் வந்து அந்த நாளிலையும் பகிர்ந்து உட்கார்ந்துருச்சுனாலே அவர்களும் பெரிய கடுவா புலி தான். அப்ப என்ன செய்வாங்க அவங்க இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் போய் உட்கார்ந்திருக்கின்ற நபர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்காது. ஒன்று நாலு ஏழு பத்தில் போய் கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு வந்து சொத்தை எழுதி வாங்குறவங்களா தான் இருப்பாங்க. சொத்தை எழுதி வாங்கிடுவாங்க. சொத்தை எழுதி வாங்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அது அப்படி சேர்த்தவர்கள் எனக்கு தெரிஞ்ச என்ன சார், எங்க பக்கத்து ஊர்லயே ஒருத்தர் இருக்கார் இருக்கார் அவர்கிட்ட பத்திரம் போயிருச்சுன்னா not return அப்படின்னு இருக்கிறத நான் என்ன கண்ணார பார்த்துருக்கேன். அப்படி போனவங்கள்ட்ட சில பேர்கிட்ட வந்து சில வழிமுறைகள் சொல்லி இதை இப்படி மீட்டுட்டு வந்துருங்க, அங்கே போகாதீங்கன்னு சொல்லி எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். அப்ப ஒன்று நாலு ஏழு பத்து என்பது இந்த கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கேந்திரங்களில் ஃபுல்லா ஒருத்தருக்கு கிரகம் உட்கார்ந்து விட்டால் அவர்கள் சொத்தை எழுதி வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பார். அவர்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு போய் கிரகம் உட்கார்ந்தால் அது பணபரஸ்தானத்தில் போய் எல்லா கிரகம் உட்கார்ந்துன்னா வந்து என்ன சொன்னா பணம் மட்டும்தான் குறியாகவே அலைவான். அது இயற்கையான கேரக்டர் அவங்களுக்கு வந்துடாத. நீங்க கிரகத்தை மீறி வந்து நீங்க எதுவுமே செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அப்ப அவன் என்ன செய்வான் தெரியுமா? செக்கு புக்கு வாங்கிடுவான், செக் எழுதி வாங்கிடுவான். அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க, நீங்க ஜுவல்ஸ் எதுவும் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கொடுங்க, உங்க வீட்டுல இருக்குது எங்க வீட்டுல இருக்குது, என்னைக்கு இருந்தாலும் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, சண்டைக்கு வர மாட்டாங்க, பிரச்சனைக்கு வர மாட்டாங்க. நீங்க கொடுத்து நீங்க வந்து என்ன அவங்களுக்கு என்ன சொன்னா கான்டென்ட்டா இருந்து எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் நம்ம கையில இருக்குது, அவர்கள் தான் ஜெயிப்பார்.
அவர்கள் தான் உறுதியாக ஜெயிப்பார்கள், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் கிரகம் இருக்கிறவர்கள் அவர்களுடைய இலக்கணத்திற்கு அவருடைய இலக்கணத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் கிரகம் இருப்பவர்கள் இவருடைய கேரக்டர் வந்து இப்படித்தான் இருக்கும். அதுக்கடுத்த மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டுல கிரகம் இருக்கிறவங்க என்ன சொன்னா, இந்த மேற்று வட்டி மேற்று வட்டி இந்த மாதிரி ஆதிபத்தியம் உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டோம், சரிப்பா வாரம் வாரம் இவ்வளோ கொடுப்பா அப்படிம்பாங்க. கொடுக்குறதெல்லாம் வாங்கிக்கிடுவாங்க. கொடுக்குறதெல்லாம் வாங்கிட்டு என்ன சொன்னான்னா வந்து ஒரு வாரம் கொடுக்கலையா அதுக்கு ஒரு கணக்கு போடுவாங்க, ரெண்டாவது வாரம் கொடுக்கலையா அதுக்கு ஒரு கணக்கு போடுவாங்க. வீட்டு வாசல்ல வந்து உள்ளே வந்து உட்காந்துக்கிடுவாங்க. வந்துட்டு ஒன்றெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பணத்தை கொடுக்க என்ன அப்படின்ட்டு. இவங்க வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. பிறகு எப்படியாச்சும் என்ன சொல்லலாம், திரும்ப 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 இந்த சல்லித்தனம் என்பதுதான் மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு என்று சொல்ல அபோக்லிய ஸ்தானம். ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க கொடுத்து இம்சப்படுத்துறது. அபோக்லியம் என்பது என்ன நினைச்சீங்க? ஒரு சந்தோஷம். மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு எல்லாம் அபோக்லிய ஸ்தானம். அபோக்லிய ஸ்தானங்களுக்குள்ளதான் என்ன சொன்னால் சந்தோஷம் இருக்கிறது. சந்தோஷம் இருக்கிறது. அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க கொடுத்து விட்டு ஏண்டா இந்த சனியன்ட்ட போய் மாட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறார்கள். இன்றும் இருக்கிறாங்க. நிறைய நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அப்ப இதுல மூணு பகுதியை பிரிச்சுருங்க. ஒன்று நாலு ஏழு பத்து, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு. இந்த இதுல இவங்க இவங்க ஒரே சொந்தக்காரங்க. ஒன்று நாலு ஏழு பத்து ஒரே கேரக்டர் உடையவங்க, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ஒரே கேரக்டர் உடையவங்க, மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு வந்து ஒரே கேரக்டர் உடையவங்க. இந்த கேரக்டர் உடையவங்கள் வீட்டில் வந்து அவர்கள் அவர்கள் வீட்டிலே வந்து கிரகங்கள் அடைந்து விட்டது என்று சொன்னால் இவர்கள்தான் உண்மையான யாரு உயிரை எடுக்கக்கூடிய யம பெருமான்கள், யமன் யமன்கள் இவர்கள் தான். அப்ப அதனாலதான் வந்து என்ன சொன்னா பார்த்து கடை வாங்கணும், பார்த்து கடை வாங்கணும். ஆமா, கொடுக்கும் போதெல்லாம் சந்தோஷமா உங்களை பத்தி வந்து முதல்ல நீங்க போய் கேட்டீங்கன்னா, அப்படியா சார் வேணுமா சார், ஓகே சார், ஒரு ரெண்டு நாள் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேக்ரவுண்ட் அனைத்தும் எப்படித்தான் விசாரிப்பானோ என்ன செய்வானோ தெரியாது. விசாரிச்சுட்டு ஓரளவு நீங்க வந்து என்ன சொன்னா பசையுள்ள ஆளாக இருந்தா சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே கொண்டாந்து கொடுப்போம். ஒரு இதில் கையெழுத்து வாங்கிடுவோம். சார் ஒரு சின்ன எவிடன்ஸ் வேணுமில்ல சார் அப்படிமா. நீங்கள் என்ன செய்வீங்க? மனிதாபிமானம் பரவாயில்ல, இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கானே, கஷ்டத்தில் கொடுத்து உதவுறானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்வீங்க? சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருப்பீங்க. சமூகத்தில் அந்த நபர் அந்தஸ்துள்ள நபராகத்தான் இருப்பார்.
அந்த வட்டி கொடுத்து வாங்குறவர். இந்த கடை கடையாக போய் வந்து சிட்டை வட்டி போட்டுக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு கூடையவன். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல கிரகம் இருக்கிறவன் பூரா வந்து கொஞ்சம் ஹானஸ்ட்டு லெவலில் என்ன சொல்கிறான்னா, அவங்களுக்கெல்லாம் லட்சக்கணக்கு தான், எல்லாமே லட்சக்கணக்கு தான். இந்த மீட்ரு வட்டி இந்த மாதிரி மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுல இருக்கிறவங்க தான் பத்தாயிரம் பதினையாயிரம் இருபதாயிரம் இப்படி இந்த வாரக்கடன் சிட்டக்கடன் பூரா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஏற்றவன் நிற்பான், எக்கா அப்படின்னு நிற்பான். இப்போ என்னடா இவன் வந்து இங்கே நிற்கான் அப்படின்னா ஒரு சிட்டை எடுப்பான், எழுதிட்டு போவான். அவன் ஒரு வாரம் வந்து நிற்பான். அவங்க வந்து அடுத்த வாரம் தாரனே அப்படின்னோடனே அவங்க வர்றது போறது எதுவுமே தெரியாது. ஒரு பெரிய பிரபலப்படுத்திக்கிட மாட்டான். எங்கேயாவது ஒரு டீ கடையில் நல்லா வெள்ளைச்சட்டை போட்டு ஜம்முன்னு உட்காந்துருப்பான். என்னடா அந்த டீ கடையில் வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னா அவனை பார்த்தீங்கன்னா அவனுடைய பின்புறத்தில் வந்து அவன் ஒன்று நாலு ஏழு பத்தா, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னா, மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டா என்ன ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். இதனால் தான் கிரகம் இருப்பது நல்ல நல்லது இல்லைன்னா சொல்லலை. ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் சொத்தாசை, கார் வண்டி வாங்கினா இருந்தாலும் எடுத்துட்டு போயிடுவான். அதற்கடுத்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னாக இருந்தால் என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டு கூட வந்து என்ன சொல்லலாம்னா அவமானப்படுத்தி வாங்கிடுவான். ஏன்னா அது பணவரஸ்தானம். மூணு ஆறு பன்னெண்டு என்பது என்ன சொல்லணும்னா இந்த சீட்டிங் பார்ட்டி மாதிரி இருந்து உங்களை பிடிச்சிருவான். இதுக்கெல்லாம் தேர்வு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதே மாதிரி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் உங்களுடைய சுய கேரக்டரை நீங்களே பரிசோதித்து பார்க்கலாம். ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து எல்லா கிரகங்களுமே அடைந்து விட்டார். ஒன்றுல இருக்கணும், நாலுல இருக்கணும், ஏழுல இருக்கணும், பத்துல இருக்கணும். உங்களுடைய ஆசை ஃபுல்லாவே எதுல இருக்கும்? சொத்து சேர்க்கறதுல இருக்கும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல போய் வந்து எல்லா கிரகங்களும் அடைந்தால் என்னது இருக்கும்? பூரா ஒன்லி கேஷ் தான், நம்பர் டூ தான். இதை பூரா வந்து நான் வந்து வெட்ட வெளிச்சமாக இப்படி தப்பா சொல்லக்கூடாது. இது பூரா நம்பர் டூ. நம்பர் டூல எப்படி வேணாலும் சம்பாதிப்பான். திடீர் கோடீஸ்வரன் பூரா இவன் தான். மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு எப்படி தெரியுமா? கொடுத்த வீட்டுல போய் வந்து டீ காஃபி குடிச்சிட்டு இருப்பான். அது பெண்களுக்கு தான் அதிகமாக கொடுப்பான். இதை புரிஞ்சுக்கிடுங்க. மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு என்பது அவனுடைய இச்சையும் தீர்த்து கொள்வான். இப்படி இருக்கிறதா என்று சொன்னால் இன்றைக்கு சமூகத்தில் இருந்து இதை கண்ணுற்று பார்த்து இதுல வந்து வாங்கின லேடிஸ் வந்து என்கிட்டலாம் நிறைய பேர் வந்து நான் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன் சார், என்ன சார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க, சார் இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன் சார், என்ன சார்? அதற்கு ஒரு சூத்திர வழிமுறைகள் இருக்குது. வேறெல்லாம் கேட்டுட்டு என்ன சொன்னா, சரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஒரு விதமான வேலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சு கொடுத்து வந்தேன் சொன்னான்னா எத்தனையோ பேரை காப்பாற்றி இருக்கிறோம். நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கிடுங்க, நீங்கள் யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணிக்கிடுங்க. அப்படி செக் பண்ணிட்டீங்கன்னா என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய உண்மையான சொரூபம் என்ன என்பது தெரிஞ்சிடும். இதுதான் பணம் சம்பாதிக்கின்ற பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் இருக்குன்னா அவன் ஜாதகத்தை பார்த்தா இப்படித்தான் இருக்கும். ஆமாம், நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் தெரிந்து கொள்ளலாம். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். நீங்கள் யாரிடமும் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.